அண்ணன் எவிடன்ஸ் கதிர் அவர்களுக்கும், நடுகல் நினைவுரை மற்றும் திறப்புரை இயக்கம் அண்ணன் ஆற்றல் அரசு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கும் அண்ணன் தமிழ் முரசு தமிழ்கனி அவர்களுக்கு இது போன்ற தொடர்ச்சியான பணிகளை அவர்கள் செய்ய வேண்டும். மேலும் இது ஒரு நடுகல் வழிபாடு என்பதால் பண்பாட்டு தொடர்பாக நாங்கள் ஆய்வு செய்யும் பொழுது இந்த பண்பாடு எவ்வளவு இறுக்கமடைந்திருக்கிறது, இந்த பண்பாட்டை தொடர்ந்து நம் வேறொருடம் கையளித்ததன் விளைவுதான் இன்றைய நிலைக்கு நம் காரணம். இன்றைக்கு காமாட்சி அம்மன் கோயில் கூட ஒரு இறந்த பெண்ணுடைய மரபு, அதை தொடர்ந்து வழிபட்டு வந்தார்கள் என்ற கருத்து ஒன்று உண்டு. அது இறந்தவர்களை வணங்குகிற மரபு மிக முக்கியமான இந்த பட்டியல் சமூகத்திடம் இருக்கிறது. குறிப்பாக அது ஒரு பௌத்த மரபு. அதை தான் நடுகல் வழிபாடாக தொடர்ந்து பன்னெடு காலமாக தொல்மரபிலிருந்து நாம் கொண்டாடி வருகிறோம். வட்டார தெய்வங்களை பல பெண் தெய்வங்களையும் நாம் எடுத்துக்கொண்டால் அது ஏதோ ஒரு விதத்தில் ஆணவ கொலை செய்யப்பட்ட பெண்ணாக இருக்கும், அல்லது இந்த சமூகத்துக்கு போராடியவர்களுடைய பெண்களாக இருக்கும். இப்படியான படுகொலை செய்யப்பட்டவர்களை தான் இந்த சமூகம் தொடர்ந்து வட்டார அளவில் வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு உருவங்களில் வணங்கி வருகிறோம். அந்த அடிப்படையில் வஞ்சிநகரம் கந்தன் அவர்கள் ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் பண்பாட்டு தளத்தில் பட்டியல் சமூகத்திடம் மறுபடியும் அது ஒரு தளத்தில் செல்வது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இது போன்ற தொடர் பண்பாடுகளை நாம் கைவிட்டதன் விளைவுதான் நமக்கான தேடல் இன்றைக்கு இது நம்மளுடையது, இது நம்மளுடையது என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறோமே தவிர எதுவுமே நம்முடையதாக ஆகவில்லை. அதற்கு காரணம் என்னவென்றால் அது எல்லாத்தையும் நம்ம கைவிட்டுட்டோம். கைவிட்டதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு இந்த விளைவா இருக்கு. அப்ப இது மறுபடியும் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நவீன மாடர்னிட்டியாக வந்த பிறகும் கூட இந்த பண்பாட்டுடைய இறுக்கத்தை புரிந்து கொண்டு தொடர்ந்து இது போன்ற சமூக பணிகளில் அல்லது இது போல பண்பாட்டு நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பது அடுத்த கட்ட தலைமுறைக்கு எடுத்து செல்லும். இன்றைக்கு நாம் இந்த நிகழ்வோடு விட்டு விட்டு போனாலும் கூட நாளைக்கு வந்து இது ஒரு பண்பாடு அடுத்தடுத்த ஆண்டுகள்ல தொடரும். ஆனா ஒரு ஈவெண்டா நம்ம முடிக்கிறோம். நிகழ்வு, அடுத்த நிகழ்வு, இந்த நிகழ்வு முடிஞ்சோடனே அடுத்த நிகழ்வு, அடுத்த நிகழ்வு, அதோடைய அவுட்கம் பத்தியோ அல்லது அதோடைய என்ன வெளியில அவுட்புட் என்ன வருது, இந்த நிகழ்வோட கெயின் லாபம் என்ன அப்படின்றத பத்தியான அப்படியான அந்த இடத்துலதான் நம்ம வந்து தலித் அமைப்புகள் வந்து தோல்வி அடையுது. ஏன்னாட்டா ஒரு ஈவெண்ட் மட்டும்தான், அதுக்கப்புறம் அதற்கான வெற்றி. அவங்க வலதுசாரி அமைப்புகள் அப்படி கிடையாது. அவங்க ஒரு ஈவெண்ட் நடத்துனாங்கன்னா அதுல லாபம் இருக்கணும், அதுல ஏதோ ஒரு வகையான வேலைகள் இருக்கணும், வேலை திட்டம் இருக்கணும், சக்சஸ் ஆகணும். அப்படி இல்லைன்னா அதை திருப்பி அந்த ஈவெண்ட் நடத்த மாட்டாங்க. ஆனா அது போன்று நம்ம தலித் அமைப்புகளுக்கும் நம்ம அமைப்புகளுக்கோ ஈவெண்ட் தான் மாறுது. அது ஈவெண்ட் இல்லாம ஒரு பண்பாட்டு நிகழ்வா இது மாறுவது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. தொடர்ந்து இது போன்ற பண்பாட்டு நிகழ்வுகளை வட்டார அளவில் முன்னெடுப்பதுதான் இந்த சமூக பட்டியலின மக்களுடைய ஒரு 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 அடுத்த கட்ட மீட்சிக்கு வழிவகுக்கும். இதை ஒருங்கிணைத்த அனைவருக்கும் நன்றி.